Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா புத்தக பாக்கியம். புத்தக பாக்கியம் என்பது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் புத்தக ஸ்தானம், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் கர்ப்பப்பை ஸ்தானம், ஒன்பதாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா புத்தக ஸ்தானம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலபூச ஜகத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் சிம்மம், அதாவது உற்பத்தி ஆகும் இடம் பார்த்தீங்கன்னா சிம்மம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தக பாக்கியத்துக்குரிய அடிப்படை பேசிக். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தனிச்ச குரு நின்ற அஞ்சுல குரு இருந்தா குழந்தை கிடைக்காது அப்படின்னு சொல்றது. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் தனிச்சு இந்த தனித்து இருத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருந்து எந்த கிரகமும் பார்க்காம இருந்து குருவுக்கு முன்ன பின்ன கிரகங்கள் இல்லாம இருந்து ஆஹ் குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல கிரகங்கள் இல்லாம இருந்தாதான் அந்த தனித்த குரு தோஷமுடைய குரு. அதாவது ஏதாவது ஒரு கிரகங்கள் பார்வைப்பட்டோ அல்லது குருவுக்கு முன்பின் கிரகங்கள் இருந்து அல்லது ஒன் குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது தனித்த குருவே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பார்த்தீங்கன்னா புத்த காரகன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா அந்த கரு உருவாவதுக்கு அடிப்படை காரகன் பார்த்தீங்கன்னா சூரியனும் வருவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாம் இடத்த அதிபதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி. இவங்க பார்த்தீங்கன்னா ராகு இது கூட சம்மந்தப்படாமல் இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். பாவிகள் எனப்படும் சனி ராகு கேது இவங்களோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் இந்த மாதிரி லேட்டாகி தான் குழந்தை பாக்கியமே கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குழந்தை பின்னாடி பார்த்தீங்கன்னா யாயாக்குல யோகம் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. அஞ்சு கூடையும் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது, அதாவது கேந்த தீகோண தானங்களில் இருந்துச்சுன்னா ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி கேந்தக தீகோண தானங்களில் இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா யோகத்தை கொடுக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல மஞ்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பின்ன குழந்தை பிறந்த பின்னாடி அஞ்சு அஞ்சு கோடி அதிபதி பார்த்தீங்கன்னா ஆறுல இருக்க ஆறுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் குழந்தை பிறந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா கடன் உண்டாகும், அல்லது வைத்திய செலவு உண்டாகும், அல்லது வைத்திய செலவுக்காக கடன் வாங்கி செலவு செய்யலாம். அல்லது அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு சென்று வைத்திய செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அல்லது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கே பார்த்தீங்கன்னா வைத்திய செலவு பண்றதுக்காக கடனும் வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான சின்னதுதான். இதுவே பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையும் பார்த்தீங்கன்னா எட்டுல மறைஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சோகம் தோஷம் வீழ்ச்சி இந்த மாதிரி குறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு கோடி ததா புத்தியோ அல்லது பார்த்தீங்கன்னா அந்த எட்டு கோடி ததா ததா புத்தியோ நட நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் வந்து குழந்தை விட்டு பிரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனா வச்சுக்கோங்களேன், அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ததா புத்தி வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே படிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா வெளிநாடோ அல்லது ஹாஸ்டல்லையோ போய் சேரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதாவது பெற்றோரை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலை உண்டாகும். எது அஞ்சு கூட எட்டுல உட்காந்து இருக்கும்போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையும் எட்டுல உட்காந்து காத்தால சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றம், எட்டாம் இடங்கிறது மாற்றம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு கூடையும் எட்டுல இருக்கக்கூடிய ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ் குழந்தை பிறந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடமாற்றமோ அல்லது வேற ஊருக்கு செல்லுதலோ வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள். இது பார்த்தீங்கன்னா ராகு சம்மந்த அந்த எட்டாம் இடத்தோட ராகு இது சம்மந்தப்பட்டுச்சுன்னா புத்த சோகம் கூட உண்டாக வாய் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பேர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஹ் நதிகளின் பெயர்களோ பூக்களின் பெயர்களையோ வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது. ஏன்னா எங்களை பூக்கள் பார்த்தீங்கன்னா மலர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேட்டு வாடி போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா மலர்களோட பேரு வைக்கக்கூடாது. அதே மாதிரி நதிகளின் பெயர் பெயர் வைக்கக்கூடாது. அது யார் சொன்னாங்கன்னா கோடை மழை காலத்துல நதிகள் நகம்பி வழிந்து ஓடக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோடை காலத்துல பார்த்தீங்கன்னா அது வற்றிவிடும். அதே மாதிரி அந்த ஜாதகோட அந்த ஜாதகோட நிலையும் உயர்ந்தும் தாழ்ந்தும் இருக்கும். ஒரு காலகட்டத்துல வறுமையும் இன்னொரு காலகட்டத்துல செல்வ செழிப்பும் ஏற்படும். இந்த மாதிரி மாறி மாறி வராம இருக்கணும்னா பூக்களின் பெயர்களையோ நதிகளின் பெயர்களையோ குழந்தைங்களுக்கு வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் இது அஞ்சு அஞ்சு அஞ்சாம் எடுத்து ஐந்து என்ற கிரகத்தின் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரங்களின் பெயர் வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னா பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல சனி அந்த நட்சத்திரத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல அந்த நபரை பாதிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ரேவதி, அப்புறமேட்டு சித்திகை, சித்தகா, அப்புறமேட்டு ஆஹ் கார்த்திகா, இந்த மாதிரி பெயர்களை வைக்கக்கூடாது. அந்த அந்த நட்சத்திரங்களின் பெயர்களை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த நட்சத்திரங்கள் மேல சனி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் வைக்கக்கூடிய குழந்தை ஜாதகர் கண்டிப்பாக அல்லல் படுவார், துன்பப்படுவார். இது பார்த்தீங்கன்னா அனுபவம் அனு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுபவத்துல தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது படிக்கும் போதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலஜோதிடம் ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா ஐயா பால அதிர்ஷ்டம் சி பாலசுப்ரமணியம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் பத்திரிகையிலேருந்து அதிர்ஷ்டம் பத்திரிகை பார்த்தீங்கன்னா லாட்ரி லாட்ரி சீட்டோட எண்ணு வரும். அதில் பார்த்தீங்கன்னா ராசி பலன் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து அந்த அந்த சின்ன வயசுலேருந்து இப்போ படிச்சுட்டே இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோ என்ன வயசு முப்பத்தி அஞ்சு.
ஆ தம்பி குரூப் டூ பாஸ் பண்ணியிருக்கா. ரொம்ப கடும் முயற்சிக்கு அப்புறம் குரூப் டூ பாஸ் பண்ணி ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் சப் ரிஜிஸ்டர் ஆக போறாரு. அவருக்கு முதல்ல வாழ்த்து தெரிவிங்க. இந்த நம்ம சங்கத்துக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இவர் பேச மாட்டார். இங்க வந்து பேச வச்சுதான் இவர் இவ்வளவு தூரம் பேசுறாரு. அப்போ ஆழ்ந்த கருத்துக்கள். நன்றி சோ மச். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம்.
நன்றி.
வாழ்த்துக்களை கொடுக்குறாங்க. அடுத்த மீட்டிங்ல லட்டு வாங்கி தரோம்.
ஆ ஆ நன்றி.
சாப்பிடும்.
ஆ thank you.
Sir நாங்க எக்ஸாம்ஸ் வந்து ஒரு பத்து வருஷம் ரெண்டு வருஷமா ட்ரை எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். பாஸ் பண்ண உடனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, இது மாதிரி பாஸ் பண்ணிட்டேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நம்ம சங்கத்தின் சார்பாக லக்ஷ்மணனுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை.